ஐயா வணக்கங்கய்யா,
மணி சார் வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்புங்கய்யா. புத்தாண்டு வந்துருச்சு, நீ பலன் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, புத்தாண்டு பலன்கள் இனி வரல, எப்போ பதிவு போட போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
நிச்சயமா
ஸோ அதனால சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம்னு இருக்கோம் ஐயா.
நிச்சயமா
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்கு, உலக ரீதியா எப்படி இருக்கு, கோச்சாரமா எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்லிடலாம். MITHRA TV அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த பொற்காலமாக மன நிம்மதியும் இறைபலமும் உங்களுக்கு கூடி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு ஆயில் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை இந்த நேரத்திலே தியானிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்போ நியூ இயர் வரும், நியூ இயர் வந்தால் நமக்கு இந்த வருடமாவது நம்ம லைஃப்பில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி இதெல்லாம் கிடைச்சிராதா?
ம்
நம்ம இந்த வருஷம் வீடு கட்டிட மாட்டோமா? நமக்கு இந்த வருஷம் ஒரு குழந்தை கிடைச்சிராதா? நமக்கு இந்த வருஷம் ஒரு கல்யாணம், நமக்கு ரொம்ப நாள் வெயிட்டிங்கில் இருக்கிற கல்யாணம் நடந்துராதா? ஒரு இடம் வாங்க மாட்டோமா? ஒரு வேலை கிடைக்காதா? படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போக மாட்டோமா? ஆரோக்கியம் மீட்டெடுக்க மாட்டோமா? இப்படி பல விதத்திலையும் அவர்களுக்கு கேள்வி இருக்கும்.
ம்
இந்த நியூ இயரை வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டாக பாருங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்குது. குருவினுடைய நாலுல புத்தாண்டு பிறக்குது. சந்திரனுடைய நட்சத்திரத்துல புத்தாண்டு பிறக்குது, ரோகிணி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம், ஒன்னாம் எண்.
ம்
பிறக்கிற நாள் குருவோட ஆதிக்கம், பிறக்கிற நட்சத்திரம் சந்திரனோட ஆதிக்கம். அப்ப இங்க ராஜ கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடிய சூரியன், குரு, சந்திரன், இப்படி மூன்று கிரகங்களுடைய ஆளுமையில தான் அந்த புத்து புது வருடமே ஆரம்பிக்க போகுது. அப்ப சூரியன் அப்படின்னாலே என்னன்னா அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், உயர்கல்வி, மருத்துவம், மருந்து, குழந்தைகள், இதெல்லாம் சூரியன் ஐந்தாம் இட காலச்சக்கரத்துக்கு. குரு அப்படிங்கிறது பெரும் பணம், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், இதுல எல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ஜெயிக்க போறோம், இது சார்ந்து நம்ம எந்த அளவுக்கு வின் பண்ண போறோம் அப்படிங்கிறத குறிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது இடமாற்றம், தாய்மை, வீடு, வாகனம், சொத்து, சுகம். நாலாம் இடம் இல்லையா காலச்சக்கரத்துக்கு சந்திரனோட வீடு, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. அப்ப இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது.
அப்ப சூரியன் அப்படின்னாலே அரசியல். அரசியலில் ஒரு கணிப்பு எல்லாரும் நம்ம இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு வச்சுட்டு இருக்கிற கணிப்பு அப்படியே சேஞ்ச் ஆகும். ஓ, நம்ம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடந்துருச்சேங்கிற மாதிரி. ஏன்னா சந்திரன்னா மாற்றம், சூரியன்னா அரசியல், அரசாங்கம், குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும் பணம்.
ம்.
அப்போ இந்த கலவைகளை தானே ஆரம்பிக்குது. அப்போ இந்த வருடம் தானே எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம எலெக்ஷனுக்குள்ள போக வேண்டாம், நம்ம கருத்து பொதுவாக தான். ஏன்னா நம்ம எல்லாரும் எல்லாருமே நம்ம கிட்ட வந்து பார்ப்பாங்க,
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க தான் இல்லை, நம்ம எல்லாம் பொது மனிதர்களாக தான் நம்ம எல்லாம் இருக்க முடியும், பேச முடியும் இல்லை, அதான உண்மை. அப்ப இந்த வருடம் அரசியல் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறதோட நம்ம அந்த சப்ஜெக்டை நிறுத்திக்குவோம். சேஞ்சுனா அதாவது எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம்.
ம்.
என்ன மாற்றம் அப்படிங்கிறது அந்தந்த காலச்சூழல் முடிவு செய்யும். எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
ம்.
நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், நம்ம ஒரு கணிப்பு கணிச்சு வச்சிருப்போம், அது அப்படியே ஒரு சேஞ்ச் நடத்தி ஒரு மாதிரியா ஒரு விஷயத்தை செய்யும். ஏன்னா சூரியன் என்பது அரசியலை சொல்லியிருக்கிறோம், சந்திரன் என்பது மாற்றத்தை சொல்லியிருக்கிறோம், குரு என்பது பெரிய பணம், பொருளாதாரம், வெளியூர் வெளிநாடுகள். இப்ப பாருங்க, நம்ம இந்திய தேசம் சார்ந்து வெளிநாடுகள்லாம் நமக்கு இனிமேல் நிறைய சப்போர்ட் பண்ண போகுது.
ம்.
நம்ம நாட்டுக்கு ரொம்ப நட்பு உறவுகளை அதிக அதிகப்படுத்தி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அவங்க செய்ய போறாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இப்ப பாரத நம்ம தாய் திருநாடு இந்தியாவுக்காக நிறைய பேர் முன் வந்து நட்பு நாடா, தோழமை நாடா எங்களுக்கு இவங்க இருக்காங்கங்கிற சப்போர்ட், ஆதரவுக்கிற நமக்கு எப்பவும் கிடைக்கிறதுக்கு அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை இந்த வருடம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வருடமும் சூரியனுடைய ஆதிக்கம், குருவோட ஆதிக்கங்கிற நிறைய திருக்கோயில்கள், திருப்பணிகள், கும்பாபிஷேகம், கோயில் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் வந்து பாருங்களேன், நிறைய குறிப்பிட்ட முக்கியமான சிவாலயங்கள், அம்மனுடைய ஸ்தலங்கள், குருங்கிறனால நிறைய ஜீவசமாதி வழிபாடு பயணங்கள் எல்லாம் அதிகரிக்கும் இந்த வருடம்.
ம். ம்.
நிறைய இதுக்கு மக்கள் பய பயணப்படுவாங்க. போய் நம்மளுடைய கர்மாவை தீர்த்துக்கணும், சரி பண்ணிக்கணும், ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். தங்கம் குரு தான் கோல்டு, சந்திரன் தான் மாற்றம், சூரியன்கிறது வந்து உயர்வு. அப்ப தங்க விலையும் கண்டிப்பா உயரப்போகுது அப்படிங்கிறதுல ஏற்கனவே உயர்வு தான். இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பவுன், ஒரு சவரன்னு சொல்லக்கூடிய தங்கம் நியர்பை தொண்ணூத்தி ஐயாயிரத்துல இருக்கு. இது அப்படியே அடுத்தடுத்து மூவ் ஆகி லட்சங்களுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உச்சம் வேற அடைய போறாரு. அதுல மாற்றங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது. அதே போல கல்வியில் மாற்றம், கல்வியில் ஒரு புரட்சி, புதிய புதிய கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகிறது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய மனது, மீடியாவே சந்திரன் தான்.
ம்.
அப்புறம் இந்த ஏஐன்னு இப்போ வந்திருக்குல்ல, அது மாதிரி புதிய புதிய விஷயங்கள் இந்த வாட்ஸ்அப்பில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் புதுசாக வந்து எப்படி வாட்ஸ்அப்னு ஒன்று வந்துச்சோ, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு வந்துச்சோ, அது மாதிரி புதுசாக ஒரு புரட்சி கூட உருவாகும். ஏதாவது ஒரு புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கி இதெல்லாம் இனிமேல் நம்ம மக்கள் பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது கூட இந்த வருடங்களில் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு.
ம், ம். சிறப்பு.
அப்புறம் சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள்.
ம்.
அப்போ அந்த புனித நதி நீராடுறதுக்கான கூட்டங்கள் அலைமோதும். புனித நதியில நீராடி நம்மளுடைய கர்மாக்களை தீர்த்து சுகமா வாழலாங்கிற விஷயங்களை எல்லாம் அதிகரிக்கும். அதே போல சந்திரன்கிறது காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடமா ரியல் எஸ்டேட் புதுப்பிக்கும். ரியல் எஸ்டேட் சட்டங்கள், புதிய நடைமுறைகள், பட்டா பத்திரங்கள் தொடர்பான புதிய சட்டங்கள் வகுக்கிறது, இந்த மாதிரி தான் இனிமேல் நீங்க மூவ் பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் இந்த வருடம் உருவாகும். இந்த வருடம் உருவாகும். குழந்தைகளுக்காக தனி பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு. இப்ப போக்சோன்னு ஒரு சட்டம் வந்து சிறப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
யாராவது இனிமேல் பெண் குழந்தைங்க தொடர்னாலே பயப்படுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அருமையான சட்டம் அது. அதுலேயும் வந்து இன்னும் வேற வேற நடைமுறைகளை கொண்டு வந்து பெண்கள் பாதுகாப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கான பாதுகாப்பு நடைமுறைகள் இப்போ அதிகரிக்கப்படும். நிறைய பேர் பெண்கள் நிறைய பேர் விருது வாங்குவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஏதாவது ஒரு அரசியல்ல அரசாங்கத்துல பெண்களுக்கான முக்கியத்துவங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்ஸையும் அது கொடுக்கும். இப்போ அரசாங்கத்தில் இருக்காங்க, யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெண்ணை நியமிச்சு அவங்க புகழடைகிறது, அவங்க வெளிச்சத்துக்கு வர்றது, இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல் டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட்ல புதிய புதிய முறைகளை எல்லாம் கொண்டு வருவாங்க, புதிய வாகனங்கள். அதே போல் டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஒரு அற்புதங்கள் இதெல்லாம் நடக்கும். அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட்ல வந்து மலைக்கோயில், பயணிகள் ஏறி இறங்குறதுக்கான இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம், ம். ம், ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரோப் கார் மாதிரி திட்டங்கள் எல்லாம் நிறைய விரிவுபடுத்துவாங்க, நிறைய அதிகரிக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் நிறைய சொல்லிட்டே போலாங்க.
ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாமானியமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் கனவு என்னன்னா அந்த பொருளாதாரம், சம்பள உயர்வு கிடைச்சிராதா, லாபம் பாத்திர மாட்டோமா அப்படிங்கும்போது பொருளாதாரம் எப்படிங்க?
ம் கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
அதுல குறிப்பா நியூ இயர் வந்து குருவின் நாள், தனுசு மீனம், தனுசு மீனம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம். ம். மீனம்,
சூரியனுடைய ஆதிக்கம் எண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம்.
அப்போ சிம்மம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம்.
ம்.
அப்ப சந்திரனுடைய நாள் கடகம், ரோகிணி, திருவோணம், ஹஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உண்டு.
ம்.
இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கட்டாயம் உண்டு.
விமோச்சனம் இருக்கு.
ஏன்னா சூரியன், குரு, சந்திரன் இவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாருமே யாருக்கும் பகை கிடையாது, யாருக்கும் அந்த வருட அதுல இதுல புத்தாண்டு பிறப்பிக்குது.
பகை இல்லை. ம் ம் ம்.
இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பா கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அற்புதத்தை சூப்பரா செய்யும். எனக்கு தெரிஞ்சு கேன்சருக்கான இந்த மெடிசன் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு புரட்சி நடக்கும்.
ம். ம் ம். ம்.
ஏன்னா குரு சூரியன் சந்திரன் கூட, அப்ப ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிக்க முடியாத, நடைமுறைப்படுத்த இந்த இந்த வியாதிக்கு குணப்படுத்த முடியாத ஒரு இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே கிடைக்கல, நம்ம பண்ண முடியலைங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ், சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு.
சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ம்.
ஏதாவது தவிர்க்கவே முடியாது, ஐயோ இந்த வியாதி அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னா கேன்சர் மாதிரியான வேற ஏதாவது வியாதிகள் இருந்தால் கூட அதுக்கு மருந்து கிடைச்சு குணமாக இருக்கோ, அல்லது மருந்துகளுடைய விலையில வந்து குறைச்சு மக்களுக்கு பயன்படும் வகையிலேயோ அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து செய்வாங்க. மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஏதாவது ஒரு முயற்சிகள் நடக்கும். குறிப்பா அரசாங்க மருத்துவமனைகள் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
அரசாங்க இந்த எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனைகள்லாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய இதெல்லாம் அதெல்லாம் வந்து டெவலப் ஆகும்.
மருத்துவமனை, ம் ம் ம். சிறப்பு.
நம்ம தமிழக அரசு கூட நம்மளுடைய நிறைய இடங்கள்ல அரசு மருத்துவமனைகளை விரிவுபடுத்தி அதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி பிரம்மாண்டப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற நடவடிக்கைகள் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்.
ம். சிறப்புங்க ஐயா. அப்புறம்
ஏன்னா அது கூட அவங்களுக்கு நல்ல ஒரு மூவாக இருக்கும் மக்களுக்கு.
ம்.
ஏன்னா மருத்துவம் வந்து மக்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அதெல்லாம் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதுப்பிச்சு அதை நடைமுறைக்கு கொண்டு வரக்கான சாத்தியங்களை நிச்சயமா அந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா யாருமே நோயில்லாத வாழ்வு வாழணுங்கிறது தான் என்னுடைய வாழ்த்து.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயிங்க, விவசாயம் எப்படிங்க இருக்கு?
நாலாம் இடம் தான் கால்நடை விவசாயம்.
ம்.
குரு சூரியன்லாம் இருக்குது. இந்த தடவை வந்து இந்த பால் சம்பந்தமான இது விவசாயிகளுக்கு மாடு பால் பால் விலையெல்லாம் கொஞ்சம் உயர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் நன்மை நடந்து, ஏன்னா மக்களுக்கு அது ஒரு வகையில் சின்ன சுமை வந்தால் கூட ஆனால் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க.
ம். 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 நன்மைகளை செய்யற மாதிரி. ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்க காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பால் கறந்து மக்களுக்கு கொண்டு போய் வீடு வீடாக விநியோகம் பண்ணி எத்தனை கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு விமோச்சன காலமாக இருக்கும். அதே போல் விவசாயிகளுக்கு விவசாயம் மழை பெஞ்சு நல்ல செழிப்படையும்.
ம். ம்.
ஏன்னா சந்திரன் ரோகிணிங்கிறது மழைக்கானவரே சந்திரன் தான்.
ம். சந்திரன்
குருங்கிறது வந்து செழுமை, சூரியன்கிறது வந்து வளர்ச்சி.
சரி.
அப்போ மழை பெஞ்சு விவசாயமும் இந்த ரியல் எஸ்டேட்டும் விவசாய பூமிகளும் செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பொது கருத்தை முன்வைக்கிறேன்.
சிறப்பு.
இது யாருக்காகவும் யாரையும் சார்ந்து குறிப்பிடுகின்ற எந்த கருத்தும் இல்லைங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணி இது பொதுவான பலனா நம்ம பேசியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
சரிங்களா?
இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை வந்து நம்ம பார்த்துடலாம் ஐயா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி Kanni Rasi. இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன பலன்கள் இருக்கு, எந்த வித நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ வாராகி ஜோதிடம் மித்ரா டிவியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி இப்ப கண்டகச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ராகு ஆறுல, கேது பன்னெண்டுல, குரு பத்துல, பத்தாம் இடத்தில்.
பன்னெண்டுல.
நிறைய பேர்த்துக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் நெருக்கடி, தொழில் போராட்டம் இத்தனையுமே சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு காலம். ஆனாலும் ஆறாம் இடத்தில் இருக்கிற ராகு இவர்களின் அத்தனை கஷ்டங்களையும் சூழல்களையும் சரி செய்து கொண்டிருக்கிறது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பகவான் ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்காரு கண்டகச்சனியா.
ம்
இப்ப ஏழாம் இடத்துல இருந்து சனி பாதகஸ்தானம் வேற அந்த ராசிக்கு. அப்போ மனம் ரீதியா மன ரீதியா ஒரு இறுக்கம், தடுமாற்றம், மன அழுத்தம், போராட்டம் இத்தனையுமே இப்ப இவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்.
ம்
குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் நெருக்கடி, தொழில் போராட்டமும் ஓடிட்டு இருக்கு. அவர் ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற வருமானம் ஓடிட்டு இருக்கும்.
ம்
குடும்பத்துக்குள்ள நிறைய பேர்த்துக்கு சண்டை, சிக்கல், போராட்டம் நடக்கும். ஏன்னா கண்டகச்சனி இல்லையா, லைஃப் பார்ட்னருங்கிற இடத்துல தானே சனி போகுது.
ம்
அப்படியே ஒரு உழுக்கு உலுக்கிட்டு போகும். ரெண்டாவது குழந்தைய லேசா அசைச்சு பார்க்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. கன்னி காலச்சக்கரத்துக்கு இயற்கையாகவே ஆறாவது ராசி. தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன், தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை. ஆனா இவங்க கிட்ட இருக்கிற ஒரு சவால் என்னன்னா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தில் இருக்கு இல்லையா, ஓவர். இந்த தில் வந்து ஓவர், நான் இப்படித்தான் அப்படிங்கிறதுல கரெக்டா இருக்கு கன்னி. அவங்கள மாதிரி ஒரு சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு ஆளே இல்லை இந்த கன்னிராசிக்காரங்க மாதிரி. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அந்த வைராகியமும் குணமும் அதிகம். ஆனா எப்பவுமே பாருங்க, அவங்க ராசியில சுக்கிரன் நீசமாறனால அந்த பணத்தட்டுப்பாடு, பணப்பிரச்சனையினால சிக்கல்கள் உருவாகிட்டே இருக்கும். கொடுத்தவன் திருப்பி வா கொடுக்க மாட்டான், வாங்கினவன் திரு வாங்கினவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும், நம்ம கொடுத்தவங்க திருப்பி கொடுக்காம இருப்பாங்க. இந்த அத்தை, சகோதரி, மனைவி, இந்த ஸ்தானங்கள் எல்லாம் ஒரு பலவீனம், நெருக்கடி இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க கன்னி.
ம்
அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஒரு நல்ல விஷயம், நல்ல பரிசு என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆயிரும்.
கல்யாணம்
ரெண்டாவது கல்யாணம் தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திருமணம் நடந்துரும்.
ம் ம்
ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றாங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதெல்லாம் பிளஸ். ஏன்னா இத்தனை நாள் ஜவ்வுல இழுத்துக்கிட்டு இருக்கு, எதையுமே நடத்த விட மாட்டேங்குது, போராடிட்டு இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறேன், ஒரு இடம் வாங்குறேன், ஒரு வீடு விற்கணும், இடம் விற்கணும், கார் மாத்தணும், வீடு மாத்தணுங்கிறவங்களுக்கெல்லாம் இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பூர்த்தி ஆகும். இதுல ஒரு கிஃப்ட் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் குரு பெயர்ச்சி பதினோராம் இடத்துக்கு வர்றாரு.
லாபஸ்தானம்.
லாபஸ்தானத்துக்கு வந்து நேரா அஞ்சாம் இடத்துக்கு பார்த்து ஏழாம் இடத்தை பார்த்து, மூணாம் இடத்தை பார்த்து இவங்க எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கோரிக்கைகளுக்கும் செவிசாய்ச்சு பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து மன நிம்மதியா புகழோட கௌரவமா வாழ வைக்கிறதுக்கான ஒரு பீரியட்.
அப்ப கட்டகச்சனியோட தாக்கம் கம்மியாக போகுது.
கொஞ்சம் கம்மியாயிரும், ஒரு அறுபது சதவீதம் கம்மியாயிரும்.
ம். ம்.
அப்பாடா அப்படிங்கிற ஒரு சூழலை கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் இறுதியில ராகு கேது மாறுறாங்க.
ம்.
அதுவும் இவங்களுக்கு யோகம்தான், மைனஸ் கிடையாது, ஒரு பிளஸ் தான். அப்ப இவங்க நெருக்கடி, போராட்டம், மனக்கவலை, சிக்கல்கள் இதுல இருந்தெல்லாம் விமோச்சனம் அடைய போறாங்கன்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதெல்லாம் சூப்பர். ஹெல்த்துக்காக நான் பிரச்சனை எனக்கு ஓடிட்டு இருக்கு, ஆரோக்கிய குறைபாடு இருக்கு, ஆரோக்கியத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா இப்ப இந்த ஆரோக்கியம் மேம்படும்.
ம். ம்.
இவங்களுக்கு மெயினே சார், மெயினே வேற எதுவுமே இல்லை. அந்த சந்திரனை சனி பார்க்கிறாரு.
ம்.
சந்திரன் தான் மனசு, சந்திரன் தான் நம்ம உடம்பு. சனினாலே ஸ்லோ, சனினாலே வியாதிக்கானவன். எங்கிருந்து தான் அந்த சோம்பேறித்தனம் வந்ததுன்னே தெரியாது. படுத்துக்கலானே இருக்கு சார், கம்முன்னு ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்கு, இறுக்கமா இருக்கு மைண்ட் எல்லாம், ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற பீரியட். இப்ப குரு மாறினா என்ன பண்ணுவாருன்னா அந்த சனியை பார்த்துருவார், சுறுசுறுப்பாக்குவார்.
ம். ம்.
என்ன பண்ணுவாரு?
சுறுசுறுப்பு.
ஆஹ் சுறுசுறுப்பாக்கி அந்த குரு பார்வையை வாங்கின சனி அதுக்கப்புறம் சந்திரனை பார்த்தா அதுக்கு பலனே வேற, நிறைய பிளஸ். இந்த காலகட்டத்துல இவங்க சுறுசுறுப்பாகி இயங்கி ஜெயிச்சு முன்னேறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு.
இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்க அந்த கருத்து வேறுபாடு கம்மியாகும்.
அதுதான் இந்த குரு மாறினா தான் தீரும், ஜூனுக்கு அப்புறம் தான் தீரும்.
ம். ஜூனுக்கு அப்புறம்
அதுலயும் இந்த ஆறுல ராகு இருக்கிறதுனாலதான் இந்த கருத்து வேறுபாடுகள் சண்டை பிரிவினை அளவு போகாம இருக்கு. இல்லைன்னா வீதிக்கு வந்துடும் பிரச்சனை, டிஸ்டர்ப் ஆயிரும்.
டீசெண்டா சண்டை போட்டிருக்காங்க.
டீசெண்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளியில வந்தா என் வீட்டுக்காரர் தான் என் உலகம், என் பொண்டாட்டி தான் எனக்கு உலகம்னு பேசிட்டு இருப்பாங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, குழந்தைக்கு படிப்பு சரியில்லைன்னா படிப்பு நல்லாகிறது, குழந்தைகளுக்கு வந்து ஹாஸ்டல்ல விடுறது, ஹாஸ்டல் இருந்தா வீட்டுக்கு வர்றது, இப்படி எல்லாம் இந்த சேஞ்ச் நடக்கும்.
ம்.
இதெல்லாம் ஒரு பலம் கன்னிராசி அன்பர்களுக்கு. அதே போல கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பவுமே எங்காவது வெளியில பயணம் போய்கிட்டே இருக்கணும், ஹோட்டல்ல சாப்பிடணும், ஜாலியா இருக்கணும், நல்ல ட்ரெஸ் பண்ணணும், தன்னை அழகா வச்சுக்கணும்.
ம்.
இதெல்லாம் இயற்கை குணம். கன்னி எப்பவுமே சுக்கிரன் நீசமானா தான் ரொம்ப அழகா அழகா படுத்திக்கிட்டே இருப்பாங்க,
எக்ஸ்ட்ரா ஃபன்.
தன்னை அழகுபடுத்திக்குவாங்க.
ம்.
இதுல விதிவிலக்குகள்லாம் நிறைய இருக்கு. இது பொது கருத்து.
கண்டிப்பாங்க.
இப்ப சனி லக்னத்தை பார்த்துட்டா சுக்கிரன் நீசமான அழகுபடுத்திக்க மாட்டாங்க
ம். ம்.
பொதுவா. சுக்கிரன் நீசமான, ஏன்னா சுக்கிரன் வந்து அழகுக்கானவன், அவன் கெட்டு போயிட்டான்னா அப்ப எப்பவுமே அழகா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்குங்கிற.
நல்லா ட்ரெஸ் பண்ணி தன்னை நல்லா வச்சுக்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துரும். அதுக்கு சில விதிவிலக்குகளும் இருக்கு. இந்த கிரகங்கள் எல்லாம் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கும். அப்போ இந்த காலகட்டம், இந்த பீரியட்ல நிறைய நன்மைகளோட சுழன்று போக போறீங்க.
ம் ம்
பன்னெண்டுல கேது இருக்கு இப்போ உங்களுக்கு. நிறைய ஆன்மீகம், ராமேஸ்வரம், திருச்செந்தூர், சீரடி, திருப்பதி, இப்படி ஆன்மீக பயணமும் உங்களை போக வச்சிருக்கும். மோட்ச ஞாபகம் வந்திருக்கும். நமக்கு மோட்சம் கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த வயசானவங்க கண்ணியில் இருப்பாங்கல்ல, ஒரு எழுபது எழுபத்தஞ்சு, அவங்களுக்கெல்லாம் நல்ல மோட்சம் கிடைக்கணும் இந்த பீரியட்ல அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருப்பாங்க பகவானை.
ம் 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 ம்
அதுவும் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கன்னியில வந்து பிறந்தவங்க யாருனாலும் சரி, யூரினரி தொந்தரவு, வயிறு பிரச்சனை, நட்புகள் பிரியறது, புது நட்புகள் உருவாகிறது, வாடிக்கையாளர்களை இழக்கிறது, புதிய வாடிக்கையாளர்கள் வர்றது, இந்த மாதிரி அமைப்புல தான் இவங்க வாழ முடியும்.
ம்
அவங்க இந்த காலகட்டத்தில் இப்படி மனத்துயரத்தோட தான் வாழ முடியும்.
ம் ம்
ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்கு, இறுக்கமா போகும். அப்ப இதையெல்லாம் சரி பண்ணி வாழணும், நல்ல ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா குரு வர்றார்.
ம்
குரு வர்றார், ரொம்ப நல்லா இருக்கும்.
அது உச்ச குரு.
உச்ச குரு வர்றார், சூப்பரா இருக்கும். முடிஞ்சா ஏதாவது டைம் கிடைச்சதுன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்.
நீங்க சொல்லி பல பேருக்கு நன்மைகள் நடந்துருச்சு.
திருக்கொள்ளிக்காடு வந்து மிராக்கல் பண்ணிட்டாரு அவர் சனீஸ்வர பகவான். உண்மையிலேயே கூட்டம்னா கூட்டம் இல்லையா அந்த கோயில்ல, எல்லா மக்களும் அங்கதான் இருக்காங்க. ரொம்ப நல்ல ரிலீஃபும் கிடைக்குது திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்தா. நீங்க உங்க டெடிகேஷன், உங்க பக்தி, உங்க வேண்டுதல் அங்க நல்லா இருக்கும். இருந்தா அதை மாதிரியான ஒரு சொர்க்கம் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு இதுதான். என்னன்னா, இந்த சனி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அப்பப்போ உங்களை கொட்டிக்கிட்டே இருப்பார். உங்க தவறுகள் எல்லாம் தட்டி கேட்கப்படும். உங்க தவறுகள் எல்லாம் மற்றவர்களுக்கு தெரியும். உங்க தவறுகளுக்காக நீங்கள் தண்டனை பெறுவீர்கள்.
ம்
இப்படி எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அப்ப இப்ப என்ன பண்ணணும், நீங்க ஒழுக்கமா இருக்கணும், கரெக்டா இருந்துக்குங்க.
கரெக்டா இருக்கணும். ம்
நீங்க எங்க மாட்டு நீங்க சிக்கல் மாட்டினீங்கனாலும் சி சிக்கல் சிக்கல் தான்.
Twenty four into seven.
Twenty four into seven ஜாக்கிரதை. அதை மட்டும் நீங்க ஏ என்னை ஆளை விட்டுருங்கப்பா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கிறேன்ட்டு போயிட்டீங்கன்னா இந்த பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சொர்க்கமே.
ம் சூப்பர்.
அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு டிராவல் பண்ணிக்கங்க. இதுல குறிப்பா உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனம். கல்யாணமானவங்களா இருந்தா மாமியார் உட்பட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
ம் ம்
உங்க வாகன பழுது நடக்கும், வாகனங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகும்.
ம்
குழந்தைங்கன்னா நல்ல சளி பிடிக்கும், பிடிச்சி ட்ரீட்மெண்ட்டு டாக்டரை மாத்தி பார்க்குறேன் இது.
ம் ம்
அதே போல சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கம் இருக்குல்ல, அதை வந்து பெரிதுபடுத்தாம பார்த்துக்குங்க.
ம் ம்
முடிஞ்ச அளவுக்கு பைசூல் பேசி தீர்த்துக்குங்க.
ம் ம் ம்
வா நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்துக்கலாம் நீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா பிரச்சனை பண்ணி விட்டுரும்.
புரியுது.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்தாங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கௌரவம் காப்பாற்றப்படும்.
ம்
அவர்களுக்கு என் அன்பான மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும். இந்த ஜாதகம் இப்ப பேசுனது கோச்சாரம் தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் செயல்படும்.
கொஞ்சம் ம் ம் ம்.
அது எல்லா ராசிக்கும் நான் சொல்லியிருக்கிறேன், டீப்பாவே அதை பேசியிருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ கோச்சாரமும் தசாபுத்தியும் உங்களுக்கு கரெக்டா இருந்தா உங்களுக்கு தப்பு வராது. மோசமான தசாபுத்தி, மோசமான கோச்சார கிரகங்கள், கோச்சாரத்தின் மேல பாவிகள் மேல பாவி கிரகங்கள் எல்லாம் போகும்போது இந்த கோச்சாரம், இந்த தசாபுத்தி சரியில்லாத காலத்தில் உங்களுக்கு கௌரவ குறைபாடு வருவதற்கும் வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் நிம்மதி பெரும்போக்கு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும் என்பதை கூறி அனைவருக்கும் என் மானசீகமான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.